சீக்கிரமா வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா?
ஆ, ராஜு சாருக்கு பால் கொண்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேன் மேடம்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா, லேட் ஆயிட்டு இருக்கு.
நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிட்டே இருந்தேன் சீக்கிரமா ஏந்திரிக்க சொல்லி. இப்ப நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலனா அங்க போயிட்டு கூட சாப்பிட மாட்டீங்க. இனி ஹெல்த் என்ன ஆகும்?
இவ்வளோ அழகான கேரிங் ஒய்ஃப் இருக்கும்போது என் உடம்புக்கு என்ன ஆக போகுது?
குட் மார்னிங் சார், இந்தாங்க பால்.
ம்.
என்ன நீ இங்கே நின்னுட்டு இருக்க? போய் டீ கொண்டு வா.
Okay madam.
சரி சோனியா, நான் என்ன நினைக்கிறேன்னா வீக்கெண்டில் ஒரு 2 நாள் அவுட்டிங் பிளான் பண்ணலான்னு. ரொம்ப நாள் ஆச்சு.
போதும், இனி நிறுத்துங்க. எப்பவுமே நீங்க தான் பிளான் பண்ணுவீங்க, கடைசியில நீங்களே கேன்சல் பண்ணிடுவீங்க. பாகுபலி 3 மூவி கூட வந்துரும், ஆனா நீங்க போட்ட பிளான் கண்டிப்பா நடக்காது.
ஓகே தாயே, இந்த வாட்டி நான் பக்காவாக பிளான் பண்ணுறேன்.
எப்படி பிளான் பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
சரி, நான் கிளம்புறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா எங்கள் பாஸ் வில்லனா மாறிடுவாரு. See you, bye.
சரி கேளுங்க, இன்னைக்கு சாயங்காலம் சீக்கிரமா வரலனா அப்ப பாத்துக்கறேன், சரிங்களா?
ஆஹா, Okay bye.
Raju, Raju, நீ எங்க இருக்க? எவ்வளவு நேரமா கூப்பிடணும்?
மேடம், நான் வெளியே பெருக்க போயிருந்தேன் மேடம்.
நானும் குளிக்க போகணும், பாத்ரூமை க்ளீன் பண்ணி வை.
ம்
ஃபர்ஸ்ட் நீ வீடு எல்லாத்தையும் பெருக்கிடு, அதுக்கப்புறமா துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டுடு.
ம் ம் Okay madam.
ஓகேவா? சரி போ.
Hello.
Hi baby, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
எனக்கு இன்னைக்கு ராத்திரி சிக்கன் குழம்பு வேணும், செஞ்சு வைக்கிறியா?
சரி, நான் ராஜு கிட்ட சொல்றேன்.
Okay, bye, take care.
Bye, take care. Raju, இங்க பாரு.
சொல்லுங்க மேடம். ஆ சொல்லுங்க மேடம்.
இன்னைக்கு சார் சிக்கன் சாப்பிடணும்னு சொல்றாங்க, நீ கொஞ்சம் வாங்கிட்டு வரியா?
மேடம், நீங்க நியூஸ் பார்க்கலையா? தினமும் கொரோனாவால எத்தனையோ பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் நீங்களும் கொஞ்ச நாளைக்கு நான்வெஜ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வைங்க.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? சரி, நீ ஒரு வேலை பண்ண, பன்னீர் வாங்கிட்டு வா.
சரிங்க மேடம்.
அப்படியே மசாலா கூட வாங்கிட்டு வா.
Okay madam.
சீக்கிரமா போ.
ம்.
என்னங்க இங்க பாருங்க, ஒரு சில பிளேஸ் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம இந்த வீக்கெண்ட் போலாமா?
சோனியா, இன்னைக்கு லக்னோலேருந்து சில கிளைண்ட்ஸ் வந்துட்டாங்க.
சரி, இன்னைக்கும் பிளான் கேன்சலா?
சொல்கிறத முழுசா கேளு.
நீங்க எப்பவுமே இதை தான் சொல்றீங்க.
ப்ளீஸ் சோனியா, லக்னோ கிளைண்ட்ஸ் வந்துட்டாங்க. அவங்க பிளான்ல ஏதோ மேஜர் ப்ராப்ளம் போல இருக்கு. ஸோ ஒரு 4 நாளைக்கு நான் லக்னோ போகணும்.
சரி, ஓகே. அப்பனா என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க. உங்க கூட இருந்த மாதிரி இருக்கும்ல.
இல்லை சோனியா, இப்படி வீட்டை விட்டுட்டு போக முடியாது. அப்புறம் ராஜு வந்து ரொம்ப நாள் ஆகலை.
இங்க பாருங்க.
ப்ளீஸ் சோனியா, புரிஞ்சுக்கோ. சரி, ஒரு வேலை பண்ணு, நீ நெக்ஸ்ட் வீக் போல புக்கிங் பண்ணிடு. எங்கே வேணாலும் பண்ணு, நம்ம கண்டிப்பாக போகலாம். ஓகேவா? சந்தோஷமா?
சரி, பார்க்கலாம்.
எஸ்.
சரி கேளுங்க, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்ச் எதையுமே மறக்க கூடாது. உங்க ஃபைல்ஸ் உங்க பேக்ல வச்சிருக்க, எதையுமே மறக்காதீங்க. அப்புறம் லக்னோல சூட் செம்மையா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். வரும்போது நீங்க மறக்காம கொண்டு வரணும். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீங்க சீக்கிரமா வந்துடுங்க.
நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீ பத்திரமா இரு, என்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்காத. நேரத்துக்கு சாப்பிடு. Okay, miss you.
Okay, bye. Raju, Raju, நீ எங்க இருக்க?
ராமு ஆண்டாலும் ராவண ஆண்டாள்.
ராஜு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ சொல்லுங்க மேடம்.
நான் உன்னை எத்தனை வாட்டி கூப்பிடணும்?
மேடம், க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். கிச்சனும் ரொம்ப அழுக்கா இருக்குல்ல, லஞ்ச் வேற சமைக்கணும், அதான் மேடம்.
சரி, நான் குளிக்க போகணும். ஈரமா இருக்கிற துணியெல்லாம் பக்கத்துல எடுத்து வச்சிடு. அப்புறம் எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா சமைச்சிடு, சரியா?
ம் Okay madam.
ஓகே.
மேடம், துணியெல்லாம் ஓரமாக வச்சுட்டேன், நீங்கள் குளிக்க போகலாம்.
சரி ஓகே, நீ சீக்கிரமா போய் சமைச்சு வச்சிடு, எனக்கு பசிக்குது.
சரிங்க மேடம். என்னாச்சு மேடம்?
அட அதெல்லாம் விட்டுடு, என்னை என்னுடைய ரூம்க்கு கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க மேடம்.
கடவுளே,
பார்த்து பொறுமையாக வாங்க மேடம். பார்த்து.
நீ ஒரு வேலை பண்ணு, என் கால வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என் காலு கீழே கொஞ்சம் பில்லோ வை.
நான் டாக்டரை கூப்பிடவா? ஆ okay madam. கால் ரொம்ப வீங்கியிருக்கே மேடம்.
சுளுக்கு பிடிச்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிற பாக்ஸ கொண்டு வா.
ம் சரிங்க மேடம்.
அப்படியே கொஞ்சம் வாட்டரையும் கொண்டு வரியா?
ம் ஓகே மேடம்.
சீக்கிரமா வா, எனக்கு கால் வலிக்குது.
ஆ இதோ வந்துட்டேன் மேடம். இந்தாங்க.
அத ஓபன் பண்ணி கொடு.
ம் இந்தாங்க மேடம். ம் ம் மேடம் மேடம் எந்திரிங்க, நான் உங்களுக்காக டீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நான் எப்போ தூங்கினேனே தெரியல.
இப்போ எப்படி மேடம் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு இன்னும் வலிக்குது.
இந்தாங்க மேடம், டீ சாப்பிடுங்க.
நீ ஒரு வேலை பண்ணு ராஜு, டாக்டருக்கு கால் பண்ணு.
மேடம், இந்த டாக்டர் மருந்தெல்லாம் இந்த விஷயத்துக்கு வேலைக்கே ஆகாது மேடம். மேடம், இது சுளுக்கு, இதுக்கு மாலிஷ் தான் பண்ணணும்.
மாலிஷ் இப்போ யார் பண்ணுவாங்க?
மேடம், நான் பண்ணி விடுறேன் மேடம் மாலிஷ்.
நீ மாலிஷ் எங்க கத்துக்கிட்ட?
மேடம், விஷயம் என்னன்னா, எங்க அப்பா கிராமத்துல ஒரு வைத்தியர். யாருக்கு சுளுக்கு பிடிச்சாலும் அவர்கிட்ட தான் வருவாங்க.
அப்படியா, அப்பா கிட்ட கத்துக்கிட்டியா?
கத்துக்கலாம் இல்லை மேடம், நான் ஒளிஞ்சிருந்து பார்ப்பேன்.
உண்மையாவே பெரிய திருட்டு பையன் தான் நீ. சரி, சீக்கிரமா பண்ணு,
ம், ஓகே ஓகே. ம், ஆ சரி மேடம்.
பொறுமையா பண்ணு.
மேடம், நீங்கள் படுத்துக்கோங்க, நான் பண்ணி விடுறேன்.
ராஜு, உன் கையில ஏதோ மேஜிக் இருக்கு.
நான் தான் உங்ககிட்ட சொன்னல மேம், நான் உங்கள் கால் சுளுக்க ஈஸியாக எடுத்து விட்டுருவேன்.
உண்மையாவே நீ செம்மையா மாலிஷ் பண்ற. 3 நாள் ஆயிடுச்சு, இன்னமும் மாலிஷ் கம்மியாகவே இல்லையே.
இந்த மாலிஷ் எப்போ வேணாலும் ஓடும்.
ஆமாப்பா, என் ஃப்ளைட் சாயங்காலம் தான். ஆனால் என் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. நான் வீட்டுக்கு போய் ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
நானும் இதுதான் நினைக்கிறேன். ஆனா சார் இப்ப வந்துருவாரே. வீடை இவ்ளோ அழுக்கா பார்த்தாங்கன்னா உன் மேல கண்டிப்பா சந்தேகம் வரும்.
நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. நான் வீடு முழுக்க உங்களை மாதிரியே சுத்தமாக பல பலன்னு மின்ன வச்சிடுறேன், சரியா?
சரி, அவரு சாயங்காலம் தான் வராரு. அப்ப வரைக்கும் என்ன ரவுண்ட் மாலிஷ் பண்றியா?
கண்டிப்பா டார்லிங்.
சோனியா!
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, அவன் என்ன கெடுக்க பாக்குறான், காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
சார் சார் சார், அவங்க பொய் சொல்றாங்க சார். சார்
ஏய், நீ வாய் மூடு.
சார் சார் சார், நான் சொல்றது கேளுங்க, அவங்க பொய் சொல்றாங்க sir.
ஐயா,
Sir sir please sir, நான் சொல்றது கேளுங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா
சார் சார் அடிக்காதீங்க சார்.
அவன் பொய் சொல்றான்.
என்கிட்டயே போய் சொல்ல பாக்குறியா?
சார், அவங்க தான் சார், அவங்க தான் சார் என்ன கூப்பிட்டாங்க, அவங்க தான் சார் என்ன கூப்பிட்டாங்க.
என் பொண்டாட்டி தப்பா பேசுவியா?
சார் சார் சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
ஏய்
சார் சார், என்ன அடிக்காதீங்க சார், விடுங்க சார். சார் சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
பாரு,
మీరు టెన్షన్ అవ్వకండి.
நான் ஒரு வாலிப பையனை வீட்டுல வேலைக்காரனை வச்சிருக்க கூடாது.
இப்ப என்ன நடக்கும்?
இல்லை, நீ டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன்ல, உனக்கு ஒன்றும் ஆகாது.
போலீஸ் கேஸ் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது?
ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன்ல.
உங்களுக்கு எதுவுமே ஆகாதுல்ல?
ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன், நான் இருக்கேன், நீ டென்ஷன் ஆகாத.
உண்மையாவே உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுல்ல?
ஒன்றும் ஆகாது.
இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்?
இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சா என்னவாகும்? நாம இந்த பணத்தை எங்கேயாவது புதைச்சிடலாம்.
இந்த டைம்ல யார் வந்திருப்பாங்க?
நீ இங்கே இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
இல்ல, டெட் பாடி கிட்ட என்னால தனியா இருக்க முடியாது.
சரி, நீ என் கூட வெளில வா.
யார் வந்திருப்பாங்க?
எனக்கு என்ன தெரியும்?
இது ரவி சர்மாவோட வீடு தானே?
ஆமாம், நான் தான் ரவி சர்மா.
நான் ரிஷிகேஷ் சர்மா, அலெக்ஸ் பாண்டியன்னு சொல்லுவாங்க. போன மாசம் உங்க காரு திருடு போச்சுன்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்
அதை பத்தி தான் நான் இப்ப விசாரிக்க வந்திருக்கேன்.
சார்.
என்ன எங்களை வாசல்லே நிக்க வச்சு பேசுறீங்க?
ஆ, உள்ள வாங்க.
ஆ சர்மா சார், வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்க. செதிலால்? Yes sir. எனக்கு இங்க என்னமோ ரொம்ப விசித்திரமான ஃபீலிங் இருக்கு.
விசித்திரமான ஃபீலிங்கா? நீங்கள் என்ன பேசுறீங்க?
எனக்கு சர்மா சார் மேல கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு. இங்க பாருங்க, நாங்க போலீஸ்காரங்க. ஒருத்தங்க மேல சந்தேகப்பட்டோம்னா அதுக்கப்புறம் எங்க பேச்ச நாங்களே கேட்க மாட்டோம். அப்புறம் சர்மா சார், இது என்ன கரை?
பிளட் இல்ல, அது அது
நான் என்ன கரைன்னு கேட்டேன்.
இல்லை, இது பிளட் இல்லை சார். அது உள்ள நான் ரெட் பெயிண்ட் டப்பா வச்சுருந்தேன், அதோட கலர் போல இருக்கு.
அட என்னங்க அது, நான் கரையை பத்தி கேட்டா நீங்க ஏதோ ரத்தம் கலரு அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்பா லல்லு? Yes sir. வீட்டில் நல்லா தேடிப்பாரு போ. Yes sir.
Inspector sir, நீங்கள் சர்ச் வாரண்ட் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்?
இங்க பாருங்க, நான் ஒரு போலீஸ்காரன். முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடுவேன் என்ன நடந்திருக்கும்னு.
Sir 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 sir, பெட்ரூம்ல சடலம் கிடக்கு சார். ஓஹோ, என்கிட்டயே சட்டம் பேசுனல்ல, என்ன பாக்குற? இழுத்துட்டு வா இவனை.
நீங்க இப்படி பண்ண முடியாது.
போ.
சார், நீங்க இப்படி பண்ண கூடாது.
வாங்குற வாரண்டா வேணும்? வாரண்ட் வா, வாரண்ட காட்டு. சோனியா, அருமையான டிராமா சோனியா. பாம்பும் செத்துடுச்சு, கம்பும் உடையல. ஆ ஹலோ சோனியா, ரவி ராத்திரி வரல, இப்பவே வந்துகிட்டு இருக்கான்.
சரி, நான் என்ன பண்றேன்னு நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. அதனாலதான் நான் உங்களை சூப்பர் அலெக்ஸ் பாண்டியன்னு கூப்பிடுவேன்.
சூப்பர் இல்ல சோனியா, சூப்பர் டூப்பர். இனிமே உன் புருஷன் சர்மா 14 வருஷம் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்க போறான். அது வரைக்கும் நாம இங்க கட்டி புடிடா.